This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based course in digital marketing, stock market, coding and more. நீங்கள் Eduquest ஆப்பை பற்றி தெரிஞ்சிக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இந்த உலகத்தில் அழகான கலை இருக்கிறது என்றால் அது ஒரு பெண்ணின் குடும்ப நிர்வாகம்தான். தன் ஆசைகளை விட்டு தள்ளி பிறருக்காக வாழ்கிற அவளது வாழ்க்கை ஒரு படைப்பு தன்மை. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகும் கதையெல்லாம் உங்கள் வீட்டில், உங்கள் பக்கத்து வீட்டிலும் நடக்கக்கூடியது. ஆனால் அவளின் துணிச்சலை, பொறுமையை, திட்டமிடும் திறனை யாரும் பேசவில்லை என்று நாம் பேசப்போகிறோம். ஒரு பெண்ணின் பயணத்தின் ஆரம்பம் சின்ன வயதிலே சுமை. அந்த பெண்ணுக்கு வயது பத்து. பிறந்த வீட்டில் ஏழ்மை, தந்தையின் குடி, தாயின் கண்ணீர். அதுதான் அவளுக்கு கிடைத்த பிள்ளைத்தனத்தின் அடையாளம். ஆனால் ஒரு விஷயம், அவள் எப்பொழுதும் சின்ன வயதிலிருந்தே குடும்ப சுமையை தன்னிடம் எடுத்துக்கொண்டாள். சின்ன வயதில் பள்ளிக்கூடம் முடிந்து வந்தவுடன் குடிநீர் எடுக்க, தாய்க்கு சமையலில் உதவி செய்ய, தம்பிக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க, இவையெல்லாம் அவளது தினமும் பணியாக மாறிவிட்டது. அவளுக்கு ஒரு கனவு இருந்தது, ஆசிரியை ஆக வேண்டும். ஆனால் வீட்டில் பணமில்லை. தந்தை சொன்னார், மாணவிக்கு படிப்பு எதற்கு, சமையலறைத்தான் படிக்கணும். ஆனால் அவள் மனதில் தீர்க்கமான தீர்மானம் இருந்தது. ஒரு நாள் நான் என் குடும்பத்திற்கு உதவும் பெண்மணியாக ஆகப் போகிறேன். அந்த பெண்ணுக்கு வயது பதினெட்டாக ஆகிவிட்டது. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையின் மாறுதல்கள். வயது பதினெட்டு, அவளுக்கு திருமணமாகிவிட்டது. கணவன் ஒரு நடுத்தர வேலை பார்த்தவனாக இருந்தாலும் குடும்ப நெருக்கடிகள் அவனை சுற்றி வளைத்து விட்டன. அப்பொழுதுதான் அவளது துணிச்சலான பயணம் ஆரம்பமாகிறது. வீட்டில் உள்ள பெரியவர்கள், கடன்கள், குழந்தைகள், மருத்துவ செலவுகள் எல்லாம் ஒரு பக்கம். கணவனின் பணி நிச்சயமில்லை. சில நாட்கள் வேலை, சில நாட்கள் வேலை இல்லை. அந்த நிலையில் ஒரு பெண் என்ன செய்வாள்? சிலர் அழுவார்கள், சிலர் விட்டு விடுவார்கள். ஆனால் இந்த பெண் தன் மனதை கோட்டையாக்கினாள். சிறிய அளவில் பக்கத்து வீடுகளில் உழைத்தாள். சமையல் வேலை, சிறு தொழில். தன் படிப்பு முடியவில்லை என்றாலும் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டுமென்று உறுதியுடன் இருந்தாள். என்னால் தான் பள்ளிக்கூடம் போக முடியவில்லை, ஆனால் தன் மகளை டாக்டராக பார்க்க வேண்டும் என்ற கனவுடன் வாழ்ந்தாள். அந்த பெண் தாயாகும் தருணம். குடும்பத்தில் குழந்தை பிறந்தது. மகிழ்ச்சி ஓரளவு இருந்தது. ஆனால் செலவுகள் இரட்டிப்பானது. அதே நேரத்தில் கணவன் வேலை இழந்தார். ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம் வேலை கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் அந்த பெண் வெளியே சென்று வேலை செய்ய துடித்தாள். முன்பு யாரும் வீட்டிலிருந்து பெண்களை வெளியே அனுப்புவதில்லை. ஆனால் அவளால் முடியவில்லை. பசி இருந்தாலும் உணவு இல்லாமல் குழந்தையை வைக்க முடியவில்லை. குடும்பத்தின் பெயருக்காக அவள் புறப்பட்டாள். வாசலில் சிலரும் பேசினார்கள். அந்த பெண் வேலைக்கு செல்கிறாள், அவளுக்கு ஒழுக்கமில்லை போல என்று பக்கத்தில் இருப்பவர்கள் பேசிக்கொண்டனர். ஆனால் அவளுக்கு கவலை இல்லை. அவள் போனது குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக. அவள் செய்த முதல் வேலை சிறு சமையல் கடையில் உதவியாளராக. காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை வேலை. அதிலும் குழந்தையை தூக்கி கொண்டு. மொத்த வருமானம் ஒரு நாளைக்கு இரநூறு ரூபாய். அதிலிருந்து ஒரு பக்கம் சாப்பாடு செலவுகள், மின்சாரம், மருத்துவம், குழந்தையின் பால் மற்றும் பயண செலவுகள். அவள் ஒரு பக்கமாக கணக்கிட ஆரம்பித்தாள். ஒரு குடும்ப நிர்வாகம் என்பது சிக்கனத்துடன் வாழ்வதில்தான் என புரிந்து கொண்டாள். பழைய துணிகளை திருத்தி புதியதாக உடுத்த செய்தாள். வீண் செலவுகளை கட்டுப்படுத்தினாள். பசிக்கே அரிசி இருந்தால் போதும் என்று எண்ணினாள். இப்படி மாதம் கழிந்த போது குழந்தைகளுக்கு சிறிய சேமிப்பு ஆரம்பித்தாள். தினமும் பத்து ரூபாய் சேமிப்பு. இதுதான் அவளது வெற்றி பயணத்தின் தொடக்கம். மகள் பள்ளிக்கூடம் சேர்க்கப்பட வேண்டிய வயது. மகள் பள்ளிக்கூடம் சேர்க்கப்பட்டது. பள்ளி கட்டணம் செலுத்த முடியவில்லை. ஆசிரியரை நேரில் சந்தித்தாள். தன் நிலைமை எடுத்துரைத்தாள். ஆசிரியர் திகைத்தார். அந்த பெண்ணின் அன்பையும் உரிமையும் பார்த்து ஒரு முறை ஒரு வாரம் கழித்து கட்டணத்தை தருவேன் என்றார். அதை வைத்தே குழந்தை பள்ளிக்கூடம் போனது. மகளின் ஒவ்வொரு வகுப்பையும் அவள் கவனித்தாள். வீட்டுக்கு வந்து வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அவளுடைய மகளை படிக்க வைத்தாள். தாயின் கனவுகளை மகளின் மூலமாக பூர்த்தி செய்ய திட்டமிட்டாள். அவளது சகோதரர் வீட்டில் சிக்கலில் இருந்தார்கள். அவளிடம் பணமில்லை. ஆனாலும் தனது சேமிப்பிலிருந்து முடிந்தவரை உதவினாள். தன் குடும்பத்திற்குள் மட்டும் அல்ல, பக்கத்து வீட்டுக்கும் ஒரு நிலையான தூணாக இருந்தாள். ஒரு சமயத்தில் ஒரு கணவன் மனைவி சண்டையில் இருந்தனர். அவள்தான் சமாதானம் செய்தாள். ஒரு பெண் தனது குடும்பத்தில் மட்டுமில்லாமல் ஒரு சமுதாயத்தின் நெஞ்சாக செயல்படுகிறாள் என்பதை உணர்த்தியது அவளின் அந்த செயல். ஒரு நாளில் அவளது கணவன் வெளிநாட்டில் வேலை கிடைத்தது. வெளிநாட்டு செல்வதற்கு அதிக செலவுகளாகும். கடன் வாங்க வேண்டும். குடும்பத்தில் யாரும் தயாராக இல்லை. அவள்தான் முடிவெடுத்தாள். தனி தைரியத்துடன் ஒரு உமன்ஸ் செல்ஃப் ஹெல்ப் குரூப் வழியாக கடன் வாங்கினாள். அதனை தவறாமல் தவணை கட்டினாள். இந்த முடிவு தான் அவர்களின் வாழ்க்கையை மீட்டது. கணவன் மூன்று வருடங்களில் பணம் அனுப்பினார். கடன் அடைத்தனர். வீடு கட்டினர்.
ஆனால் அவள் மட்டும் அந்த பணத்தை தன் பொலிவுக்கு பயன்படுத்தவில்லை. மகளுக்கான கல்விக்காகவே சேமித்தாள். வீட்டிற்கு ஒரு நிதி திட்டம் அமைத்தாள். தினமும் வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு, எது அவசியம், எது வேண்டாம் என்பதை பதிவு செய்தாள். அவள் வீட்டை ஒரு சிறிய நிர்வாக அலுவலகமாக மாற்றினாள். குடும்பத்தினருக்கு ஆலோசனை தர தொடங்கினாள். தந்தை, மாமா, அக்கா எல்லோரும் தற்போது அவளிடம் கேட்டு செய்வார்கள். இதுதான் ஒரு பெண் திட்டமிடும் வீரமணி. மகள் மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கான நாள் வந்தது. அவள் கண்ணில் கண்ணீர். தாயின் பணி இன்று வெற்றி பெற்றது. அவள் வாழ்க்கையின் அனைத்து போராட்டமும் மகளின் வெற்றியில் பதக்கமாயிற்று. நீ டாக்டராக வேண்டும் என்ற நான் என் கனவுகளை கலைத்தேன் என்றாள். அந்த மகள் தற்போது ஒரு அரசு மருத்துவமனையில் பணியாற்றுகிறார். தாயை தான் தன்னுடைய முதல் ஹீரோவாக சொல்கிறாள். பெண்களுக்கு இந்த கதை ஒரு வழிகாட்டி. இன்றைய பெண்கள் பலர் குடும்ப வேலை, சுய வாழ்வு அனைத்தையும் சமநிலையோடு நடத்துகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மன வலிமை தேவை. அப்படிப்பட்ட மன வலிமையை இந்த கதையிலிருந்து பெறலாம். சில சமயங்களில் வீழ்வு ஏற்படும். ஆனால் பெண்கள் வீழ்வதை பயன்படுத்துவதில்லை. அவர்கள் எழுந்து நிற்க கற்றுக்கொண்டவர்கள். ஒரு பெண் ஒரு வீடு மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தை நடத்தக்கூடிய சக்தி கொண்டவள். ஆனால் நாம் யாராவது அவர்களை பாராட்டுகிறோமா? யாராவது அவர்களின் துணிச்சலை முன்னிலைப்படுத்துகிறோமா? இந்த வீடியோ பார்ப்பவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள தாயை, மனைவியை, மகளை ஒரு முறை பாராட்டுங்கள். அவர்களது துணிச்சலான வாழ்க்கையை கண்ணீருடன் பாராட்டுங்கள். தயவுசெய்து இந்த கதையை பகிருங்கள். ஏனெனில் இது ஒரு பெண்ணின் வாழ்க்கை, உங்கள் வீட்டில் உள்ள பெண்ணின் பிரதிபலிப்பு. பெண்களின் நிர்வாகம் வைத்துத்தான் ஒரு குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கிறதா இல்லையா, அந்த குடும்பம் மேலும் மேலும் முன்னேறுகிறதா என்பதை அந்த பெண்ணின் கையில் தான் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.